அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா சேலம் பக்கத்துல இருக்கிற மேச்சேரி அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் புதன்கிழமை காலை நடக்கிற ஆடுகள் சந்தை. இந்த மேச்சேரியில ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் சேவல் சந்தையும் நடக்கும். இந்த வீடியோல பார்க்க போறது ஆடுகள் சந்தை. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது இந்த வாரம் அப்படின்றதையும் இங்க கேட்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
பேர் வந்து ஜம்புங்க, பெண்ணாகரம்.
எந்த ஊர்ல சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் தான் மெயின் சந்தைங்க. இந்த ஆட்டுக்குட்டியில் வந்து ஒகேனக்கல் மலைக்காடு வளரக்கூடிய ஆட்டுக்குட்டிங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த சளியும் பிடிக்காது, நல்லா வளர்ச்சி ஏற்படுங்க. நாங்கள் வந்து பெண்ணாகரம் மெயின் சந்தை. பெண்ணாகரம் அடுத்து மேச்சேரிங்க. மேச்சேரி எல்லாமே சேலம் கருப்பாடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டி, அப்புறம் குந்தாரப்பள்ளி கிருஷ்ணகிரி மாவட்டம், அடுத்து தருமபுரி. எல்லா சந்தைக்கும் நாங்கள் குட்டி வியாபாரம் பண்ணுறோம்.
மேச்சேரி என்ன ஆடுங்க இப்போ கொண்டு வந்துருக்கீங்க? வெள்ளாடு, சேலம் கருப்பு.
இது சேலம் கருப்புங்க. ஆமாம், சேலம் கருப்பு கம்ப்ளீட்டாக எல்லாம் கருப்பு தான் வரும்.
இதெல்லாம் எத்தனை 3 மாசம் ஆடுங்களா எப்படி?
இது வந்து 3 மாதம் குட்டிங்க இது.
3 மாசம்.
ஆமாம் குட்டிங்க.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
இது வெயிட் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெயிட் கணக்கெல்லாம் இல்லைங்க. அந்த குட்டியோட தாரத்தை பார்த்துக்கலாம் இருக்கும்.
10 கிலோ இருக்கும். எல்லாமே கிடாங்களா இருக்குண்ணா?
எல்லாம் கம்ப்ளீட் கடா குட்டிங்க.
விலையில எவ்வளோ?
விலை பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வருங்க. 5000 5500 ரூபா வருங்க.
வேற என்ன கொண்டு வந்துருக்கீங்க?
இந்த குட்டி பாருங்க, சின்ன பால் குட்டி பாருங்க. இந்த குட்டி வந்து இது வந்து ஒரு மாசம் குட்டிங்க. இது இந்த பால் குட்டி. இதனுடைய விலை வந்து 2500 ரூபா வருங்க.
இது விலை
இப்போ சீசன் கொஞ்சம் விலை அதிகங்க. ஆடி மாதம் வரைக்கும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். பிறகு விலை குறைஞ்சிக்கும்.
1.5 மாசம் குட்டி.
ஆமாம், விளையாடுற குட்டிங்க.
விளையாட்டு விலை எவ்வளோ?
இது 2500 ரூபாங்க. ஆமாம், பொட்டை குட்டி இது.
அண்ணா உங்க ஃபோன் நம்பர்
9342932955.
உங்க பேர் என்ன?
ஜம்பு.
என் பேர் பிரவீன்.
எந்த ஊர்ண்ணா?
நான் எடப்பாடி.
என்னென்ன ஆடு கொண்டு வந்துருக்கீங்க இந்த வாரம்?
செம்பிளி ஆடு வெள்ளாடு ரெண்டுமே இருக்குங்கண்ணா.
எத்தனை நாளுங்கண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 3 மாசம் இருக்கும்.
3 மாசங்களா எல்லாம்?
இது வந்து ஒரு 15 நாள் இருக்குண்ணா. சின்ன குட்டி கருப்பாயிரம் குட்டி ஒரு 15 நாள் இருக்கும்.
அண்ணா
இல்லை ஒரு 3 மாசம் குட்டி இருக்கும்.
இல்லை கிடாங்களா எப்படிண்ணா?
கெடா குட்டி இது, பொட்டை குட்டி இதுண்ணா.
விலைண்ணா எவ்வளோண்ணா ரேட்டு?
விலை கெடா குட்டி 4 ரூபா வரும்ண்ணா. பொட்டை குட்டி 3000 ரூபா வரும்.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்க?
வார வாரமாக வரும்ண்ணா.
வேறு ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவோம். போனாபுரம் எல்லா சந்தைக்குமே போவோம்ண்ணா.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் அப்படி சொல்லுங்க.
63 83 82 25 45.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
முருகன்.
எந்த ஊர்ண்ணா?
மேச்சேரி.
இதுனா விளையாடுங்களா?
விளையாடணும்.
இல்லை கிடாயா எப்படிண்ணா?
கிடாயினும்
பல்லு போட்டு பல்லு போடாது.
பல்லு போடாது.
3 மாசங்களா?
ஒரு வருஷத்துக்கு கிடாயினும்.
ஒரு வருஷம் ஆகுது.
வெயிட்லாம் எவ்வளோ வரும்?
வெயிட்டு 12 கிலோ வரணும்.
எப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா? எப்படி வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
வாரம் வாரம் வரும். என்னண்ணா?
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
ஆமாண்ணா.
என்ன சந்தைக்கு
நல்லமல்லி போவோம்.
எவ்வளோ ரேட்லாம் எவ்வளோ?
10 ரூபா வரணும்.
ஒரு ஆடுங்களா? அண்ணா வெயிட் எவ்வளோ வரும் சொன்னீங்க?
12 கிலோ வரணும்.
12 கிலோ வரும். அண்ணா உங்க பேர், ஃபோன் நம்பர்?
நான் முருகன். 97 51 44 18 82.
வாரம் வாரம் வரீங்க?
ம்.
அண்ணா உங்க பேர் என்ன?
சதீஷ்.
எந்த ஊர்ண்ணா?
மேச்சேரி.
மேச்சேரி. வாரம் வாரம் வரீங்களா? எப்படி?
வாரம் வாரம் வருவோம்.
இப்போ என்ன விளாடுங்களா?
ஆமாம், எல்லாம் விளையாடுதான்.
பல்லு போட்டுதான் எப்படி?
இல்லை, பல்லு போடாது.
பல்லு போடாது.
ஆமாம்.
வெயிட்லாம் எவ்வளோ வரும்?
வெயிட்லாம் 13 கிலோ 14 கிலோ வரும்.
விலை ரேட் எவ்வளோ?
ரேட்டு ஒவ்வொன்றும் 13 ரூபா சொல்லிட்டு வரும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தையும் போவோம். குந்தாரப்பள்ளி, ஓமலூர், நங்கவள்ளி, பெண்ணாகரம் எல்லா சந்தையும் போவோம்.
இதுதான் கெடாங்களா எப்படி?
எல்லாம் கிடா குட்டி தான்.
அண்ணா உங்க பேர், ஃபோன் நம்பர்?
ஆ, சதீஷ். 88 70 32 60 50.
பேர் என்ன?
முனியப்பன். எடப்பாடி.
என்ன ஆடுங்களா கொண்டு வந்துருக்கீங்க?
செம்பிலி ஆடு.
இதெல்லாம் எத்தனை மாசம்ண்ணா?
இது ஒரு 3 மாசம் இருக்கு.
3 மாசம். வெயிட்லாம் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு 18 கிலோ, 17 கிலோ, 20 கிலோ வரும்.
இல்லை கெடாங்களா எப்படி?
எல்லாம் கடை.
விலை ரேட்லாம் எவ்வளோ?
இது ஒரு 7,500 ரேஞ்ச் வரும். எல்லாம் பெருங்குட்டி. குட்டியை பொறுத்த வரைக்கும்.
வேற ஏதாவது சந்தைக்கு போறீங்களா?
கோணாபுரம். அங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
பேரு, நம்பர், ஃபோன் நம்பர்.
99 768 40 581.
பேர் அன்புங்க. எடப்பாடி. ஆமாண்ணா.
எத்தனை நாள் இது?
இது 3 மாதம் குட்டி, 2.5 மாதம்.
இதெல்லாம் கெடாங்களா?
எல்லாம் கிடாயினா 2 மறுக்கு.
விலை?
இது 5 ரூபாய்க்குள்ள வரணும். அதெல்லாம் ஒரு 5.5 வரும்.
அண்ணா வெயிட் எவ்வளோ?
வெயிட்டு ஒரு 8 கிலோ வரும்.
எப்படிண்ணா வாரம் வாரம் வரீங்களா?
ஆமாம் ஆமாம், வாரம் வாரம் வரும்.
வேற என்ன சந்தைக்கு போறீங்க?
உங்கனாபுரம், அப்புறம் இங்கே மேச்சேரி.
உங்க ஃபோன் நம்பர் என்ன?
இருக்கு. 96 59 16 16 48.
மேலும் வரும் நாட்கள்ல, வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.